சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியாசிரியர் கலை ஆனந்த். 26/5/2024 எருதுவிடும் திருவிழாவுக்கு வந்திருக்கோம். இராட்டிணமங்கலம், திருவண்ணாமலை மாவட்டம். ஸோ அண்ணா நம்ம சப்ஸ்கிரைபரு. எந்த ஊர்ண்ணா?
அண்ணா நான் இது நடுகுப்பண்ணா, ஆரணி பக்கத்தில்.
நடுக்குப்பமா? மாடு வந்துக்கிறீங்களா?
மாடு எடுத்துன்னு வந்துருக்கேண்ணா.
அப்படியா?
ஆமாண்ணா.
Okay okay okay. பேர், மாடோட பேர்?
Thachirampatti super star.
Thachirampatti super ஸ்டாரா? Okay okay.
சம்பராயநல்லூரில் பரிசு வாங்கின மாடு.
சம்பிராயன் வாங்கிக்கிறீங்களா?
ஆ, சின்ன கன்று தான், பால் கன்று.
ஓஹோஹோ. ஆ ஓகே.
ஆ,
இப்போ வணக்கம். ஸோ நம்ம பொய்கையில் சந்தையில் பார்த்துருந்தோம் இல்லையா, அது மாதிரி தான். ஸோ அவர் தான் வாங்கியிருக்கிறாரு. எந்த ஊர் இது? நம்ம
வரகூர் பட்டினம்ண்ணா.
வரகூர்பட்டினம். எங்கே இருக்குது?
நம்ம கம்மன்பேட்டையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்.
திருவண்ணாமலையா?
திருவண்ணாமலை இல்லை, ராணிப்பேட்டை மாவட்டம், Kavanur, Kavanur பக்கத்தில்.
வேலூரா? Arani, Kavanur. Okay okay. So வாங்கியிருக்கிறாங்க. மாடு அன்றைக்கி பார்த்து நல்லா இறங்கிட்டு. சரிங்க சரிங்க, பார்க்கலாம். அப்படியா?
ராஜாவளி போட்டிருக்காங்க.
ஆ
ராஜாவளி. ஆமாண்ணா. மெயின் மாடு, எல்லா மெயின் மாடும், எல்லா மெயின் மாடும் வந்துருக்கு.
அப்படியா?
நம்ம காலையா?
இப்போ தானே வரேன்.
ஞாயிற்றுக்கிழமை லீவாண்ணா கிளாஸ்லாம்?
ஆ லீவு தான். ஸோ மேலக்குப்பம் பிரியா குரூப்ஸு மன்மதனும் சிங்கம் ஸ்டாரு எடுத்து வந்திருக்காங்க. சிங்கம் ஸ்டாரு.
போடுவாங்க. தயவு செய்து காலையை எடுத்து வந்திருக்க வெளியூர் நண்பர்கள் பொறுமை காத்து தயவு செய்து காலை விடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ம்
எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, அப்பதான் எங்களை குயிக்கா முடிக்க முடியும்.
ஆ ஏய், இங்கே பாருடா பாரு,
மாடு ஆசை எங்களுக்கு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி
ஓகே, நல்லா இருக்கு. நம்ம பிரபா மாடு எடுத்து வந்திருக்கிறாரு.
எடுத்துன்னு வந்திருக்கிற நண்பர்கள்
ஸோ நம்ம நண்பர் மாடு எடுத்து வந்திருக்கிறாரு, சரஸ்வதி எக்ஸ்பிரஸ்ஸு.
கொடுத்து நடத்தி தர பண்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கிறோம்.
சரத்து இந்த வாரம் இரு.
ஜி சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்லை இல்லை, லேட் ஆகும்.
டீ காஃபி
இல்லை இல்லை, லேட் ஆகும். சரஸ்வதி எக்ஸ்பிரஸ்ஸு முதல் வீதி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் நண்பா, சிறப்பாக ஓட்டத்தை வெளிப்படுத்தணும். எந்த ஊர் இருந்து
ராமாபுரம், ஆற்காடு ராமாபுரம்.
ராமாபுரம். ஆ,
அதனால தயவு செய்து வழி காட்டுறவங்க குயிக்கா வழி காட்டு, அதுக்கப்புறம் வழி காட்டுறதுலாம் முடியாது. அது வழி காட்டுறதுலாம் நாங்கள் பொறுப்பு இல்லை. என்ன ஒத்துழைப்பு கொடுத்து குயிக்கா வழி காட்டுங்க. அதனால 100 நம்பருக்குள்ள அத்தனை பேர் மாடு தயாராக வைத்திருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பேர் சொல்லுங்க. சாத்தமதுரை கம்பன் எக்ஸ்பிரஸ்ஸு.
தயாராக வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காலை விடும்பொழுது உங்கள் செல்போனை
பேர் சொல்லுங்க.
ஜாம்புவன்.
ஜாம்பவான், தார்வழி ஜாம்பவானா?
தார்வாய் ஜாம்புவன்.
ஆ, அப்படி சொல்லுங்க.
ராஜாவளி அங்கே போய் மாட்டானா?
நான் பேர்ண்ணா, காலை பேர் சொல்லுங்கண்ணா.
Thellur rocket Rani junior.
Thellur rocket Rani junior.
Junior.
Aha. So Thellur rocket Rani இவங்க கூட ஒரு குரூப் வரும், பயங்கரமாக நல்ல மாடு, மெயின் மாடு தான் இது வந்து ஜூனியர். ம்
நோ மிஞ்சி போனா எங்கனா போயிட்டு போறாரு, இங்க தானே வருவாரு. என்ன அப்படியே 50,000 ரூபாய் போனு. ஐ லவ்.
ஆமாம் ஆமாம்.
நான் கல்யாணம் அப்படி இல்ல.
ஆ, எத்தனாவது பேட்சு? ரெண்டாவது பேட்சு. நம்ம சப்ஸ்கிரைபரு ரொம்ப ஆர்வமாக வந்து வீடியோவில் தான் கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்காரா. பேர் என்னடா?
உதயகுமார்.
உதயகுமார். எந்த ஊரா?
காட்டுக்கொல்லை.
காட்டுக்கொள்ளையா? காடு பிடிச்சி வந்துக்கிறீங்களா?
காட்டுக்கொல்லை பைபாஸ்.
காட்டுக்கொள்ளை பைபாஸ் கிங்கு கூட மாடு விட்டு வந்திருக்கிறாங்க. Okay okay.
நம்ம ஒரு மாட்டுக்கு விளையாடுமா? விழாக்குழு தலைவர் தீர்மானம். மாடு வந்து நிறைய நிக்குது, வந்து நீங்க புரிஞ்சு கொண்டு மாடு விடலாம். எங்க இருக்கிறீங்க? வேகூர் தலைவர் அனைவரும் வர வேண்டும். நேரம் நெருங்கி கொண்டு இருக்கிறோம். வேகூர் தலைவர் எங்க இருந்தாலும் சீக்கிரமா ஸ்டேஷன் வாங்க. தலைவர் ஸ்ரீ கைலாசம் மீண்டும் மீண்டும்.
பல மந்தைகளில் முதல் பரிசை தட்டிச் சென்ற காலை 42ஆம் காலை கொண்டாந்தரிசி அஞ்சு கல்லு, ஹரிச்சந்திர கல்லு, இவனோட கல்லு, பொய்க்காதல் சக்தி
வேலூர் மாவட்ட மஞ்சள் கலைச்சங்கத்தை தலைவர் காலை கொண்டாந்தரிசி 8 செகண்ட் 94 8 செகண்ட்.
உள்ள ரைட் ஏறும், உள்ள ரைட் ஏறும். நம்பர் நான் வளைவுடா தயவுசெய்து பெரிய மாடு ஆள் அடிக்கும், ஆள் அடிக்கும், மாடு ரைட் செய்யும் சார்.
நம்பர் 26 தங்கத்தார் சுனாமி குருச்சி நல்லவனுக்கு நல்லவர், கெட்டவனுக்கு சென்று கொம்பு போடு உஷார், கொம்பு போடு உஷார். வார மேல முட்டி பத்திரம், வாரிக்குள்ள தலை பத்திரம்.
சாத்தம்பாக்கம் புள்ளா எக்ஸ்பிரஸ். ஆஹா,
ரைட் சைடு, ரைட் சைடு. அழகா
கொம்பு மல்லிகைப்பூ வரவேற்போடு வாசனையோடு வருகின்ற காலை 96 ரைட்டு.
ரைட் சைடு, ரைட் சைடு. சின்ன கண்ணு வாயூர் நம்பர் 16 செல்லூர் ஜூனியர் ராக்கெட் ராணி இந்த பிசு போடும் நல்ல உள்ளங்களுக்கு பணிவான வேண்டுகோள், தயவு செய்து வேகமா பிசு போட்டு பாதவல்லி சாம்பவான், சாம்பவான், கொம்பு போடுது, கொம்பு போடுது சாரம்பா உள்ள நெட்டு.
சுபாஷ்.
மறுபடியும் ரைட்டு, மறுபடியும்.